எல்லோருக்கும் வணக்கம். நான் Sasikumar, vascularsurgeon, ஈரோடுலேருந்து பேசுகிறேங்க. நம்ம உடம்புல கை கால்களில் வீக்கம் ஏற்படுவதற்கான காரணங்கள் வந்து ச- மிக குறைவு. அவ்வாறு ஏற்பட்டால் அந்த கா- வீக்கத்திற்கான சரியான காரணத்தை கண்டுபிடித்து நம்ம வைத்தியம் செய்து கொண்டால் அஹ், நம்ம வந்து நோயிலிருந்து நன்றாக ரெக்கவரி செய்யலாம். என்னென்ன காரணங்கள் இருக்கலாம்? சிரை ரத்த குழாயில் ஏற்படும் உறைவு, டீப் வெயின் த்ராம்போசிஸ்ன்னு சொல்லுவாங்க, டிவிடியா இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிணநீர் ரத்த குழாயில் ஏற்படும் வீக்கம், லிம்ஃபெடிமான்னு சொல்லுவாங்க. அதாவது லிம்ஃப லிம்ஃபெடிமான்னு சொல்லுவாங்க, அல்லது யானைக்கால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி யானைக்கால் நோயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி லிம்ஃபெடிமாவா இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உடம்புல வந்து ஆஹ், இது ரத்த அளவு கம்மியாக இருந்தால் இருக்கலாம், ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருந்தால் இருக்கலாம். இல்லைன்னா ஈ- ஈரல், அதாவது ஆஹ், நம்மளுடைய லிவர் ஃபங்க்ஷன் டிஸ்ஃபங்க்ஷனால புரோட்டீன் சத்து கம்மியாக இருந்தால் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறுநீரக செயலிழப்பு, உப்புச்சத்து அதிகமாக இருந்தால் இருக்கலாம். இல்லைன்னா இருதய பாதிப்பு இருந்தால் இருக்கலாம், இருதயம் பலவீனமாக இருந்தால் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தைராய்டு, ஹைப்போ தைராய்டுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தைராய்டு அளவு குறைபாடு இருந்தால் அந்த மாதிரி இருக்கலாம். சில காரணங்கள்ல இன்ஃப்ளமேஷன், அதாவது செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்ஃபெக்ஷனால கால்கள் கைகள் வீக்கம் இருக்கலாம். இதனை சரியான முறையில் நம்ம வந்து ஆஹ், பரிசோதித்து ஆஹ், சரியான காரணத்தை தெரிஞ்சிட்டோம்னா நம்ம வந்து நோயிலிருந்து ஈஸியாக விடுபடலாம். நன்றி.